அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிள்ளையார்புரம் சிவந்தி ஆதித்தனார் கல்லூரிக்கும் பக்கத்தில் கிரேஸ் நகரில் தான் ஒரு அஞ்சே முக்கால் சென்ட் அப்ரூவல் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. இது என்னுடைய பிளாட்டு தான். உங்களுக்கு பிள்ளையார்புரம், தாமரட்டிவிளை, ஆத்திக்காட்டுவிளை, சிஎன்புரம், மேலசின்னமுதூர், மேலக்காட்டுவிளை, உடைப்பன்குடியிருப்பு, முகிலன்விளை இந்த மாதிரி லொக்கேஷனில் வீடு கட்டக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு லேண்டு பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்டை வாங்கலாம். உடனே வீடு கட்டிக்கலாம். பக்கத்தில் எல்லாம் வீடுகள் தான் இருக்குது. ஈபி லைன் தான் இருக்குது. நல்ல செம்மண் ஏரியா. பஞ்சாயத்து ஆஃபீஸ் பக்கத்தில் தான் இந்த பிளாட்டு விற்பனை இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், தான் பஞ்சாயத்து ஆஃபீஸு. மொத்தம் அஞ்சே முக்கால் சென்ட்டு. ஒரு சென்ட்டுக்கு அஞ்சரை லட்ச ரூபா தான் கேட்குறேன். நல்ல ப்ரைஸ். உங்களுக்கு எந்த விதமான கமிஷனும் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. டைரெக்டாக இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி வாங்கிடலாம். உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். மற்றபடி உங்களுக்கு லேண்டு தான் சேல்ஸ் பண்ணனாலும் இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.